அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, Anandha oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்புடனும் ஆனந்தத்துடனும் சிவத்தன்மையுடனும் வரவேற்கின்றோம். நமது யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஆன்மீக சம்பந்தமான நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஜோதிட கலையை அனைவரும் கற்றுக்கொள்ளலாமா, ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும், இந்த இரண்டு கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த ஆடியோ. அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் உரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். மற்ற நேரங்களில் தொந்தரவு செய்யாதீர்கள், போன் எடுக்க மாட்டேன், வருத்தப்பட வேணாம், திட்டக்கூடாது. அதே போல எங்களது Anandha oli Foundation சார்பாக நிறைய ஆன்மீக நூல்களை வெளியிட்டிருக்கோம். கருப்பு புத்தகம், உச்சிஷ்ட கருப்பு புத்தகம், சிகப்பு ஜோதிடம், எது செய்வனை, 666 மை, இமைக்காத விழிகள், தினமொரு மந்திரம் 2019, பண அட்சயம், இந்த மாதிரி நிறைய ஆன்மீக நூல்களை வெளியிட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த நூல் தேவைனாலும் கூப்பிடுங்க, அதை பற்றின விளக்கம் சொல்றேன். விருப்பம் பட்டா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மேலும் 5/5/2019, அதாவது அடுத்த மாதம் 5ஆம் தேதி உங்களுக்கு வந்து, அதாவது மே 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் சக்தி குடுவை பயிற்சி முகாம் அப்படின்னு ஒரு தெய்வ தீட்சை பயிற்சி முகாம் நடத்த இருக்கிறேன். சக்தி குடுவை பயிற்சி முகாம், அதோடைய விஷயம் என்னங்கிறது ரொம்ப தெளிவாக விளக்கமாக அடுத்த ஆடியோல சொல்றேன். இப்போ ஓரளவு சொல்லிடுறேன். யார் யாரெல்லாம் பிரச்சனையில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஏதேனும் ஒரு தெய்வ சக்தியை முறையாக சித்தி செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு சித்தி செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட அந்த தெய்வ சக்தி உங்களுக்கு வழிகாட்டும். அப்படி அந்த தெய்வ சக்தி எவ்வாறு சித்தி பண்றதுங்கிற கலையை சொல்லி கொடுத்து அதுக்குண்டான சில விஷயங்களை கொடுத்து 18 நாட்கள் பூஜைகள் செய்து அந்த தெய்வத்தை நீங்கள் சித்தி செய்யும் முறையை முழுமையாக சொல்லித்தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி முகாம் சக்தி குடுவை பயிற்சி முகாம். கலந்துக்க விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் மூலியமாக தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். ரைட்டுங்களா? ரைட். அதே மாதிரி 9/6/2019, அதாவது ஜூன் மாதம் 9ஆம் தேதி காலையில் 7 மணிலிருந்து சாயந்தரம் 7 மணிக்குள்ள 12 மணி நேரத்தை, அதாவது 720 நிமிஷத்துல உங்களை ஜோதிடராக்கும் ஒரு அற்புதமான பயிற்சி முகாம் நடத்த போறோம். அதை பத்தி ஏற்கனவே நான் விரிவாக ஆடியோ பேசியிருக்கேன், கேட்காதவங்க கேட்டுக்கோங்க. கீழே பாருங்க, லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல. சரி, விஷயத்துக்கு போவோம். ஜோதிடத்தை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும்? அன்பு சிவசொந்தங்களே, ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான காலக்கணிதம். கிரகங்கள், நட்சத்திரங்கள், திதிகளை வைத்துக்கொண்டு இது இந்த கிரகங்களாலும் நட்சத்திரங்களாலும் திதிகளாலும் நமது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை முன்கூட்டியே கணித்து கூறும் ஒரு அற்புதமான கணக்கு தான் இந்த ஜோதிடம். ஆனா இன்றைய காலகட்டங்களை இந்த ஜோதிடத்தை பார்த்து இந்த ஜோதிடத்து மூலமா நம்மளை மிரட்டுறதுக்கு தான் ஆள் நிறைய இருக்காங்க. பயமுறுத்துறது, ஜோதிடத்தை பயமுறுத்துறது பலர் நல்லா தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு சிலர் ஜோதிடத்தை தவறான கண்ணோட்டத்தோடு அணுகி மக்களை பயன்படுத்தும் ஒரு ஆயுதமாக இந்த ஜோதிடக்கலையை பயன்படுத்துகின்றார்கள்.
அன்பு சொந்தங்களே, என்னுடைய நோக்கம், இந்த ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷனுடைய நோக்கம் உங்களுக்கு நன்றாக தெரியும். நம்மளுடைய சிவ சொந்தங்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், அதாவது குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, ஏவல் பிரச்சனை, செய்வினை பிரச்சனை, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வாழணும். அதே சமயம் தேவையற்ற விஷயங்களை கண்டு பயப்படாமல் வாழணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. அதனால தான் நாங்கள் சொல்றது, இந்த ஜோதிடங்கிற இந்த புனிதமான கலையை அனைவரும் கற்றுக்கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலாம், எப்படிங்க கற்றுக்க முடியும், அதுக்கு தனியாக தகுதினா ஒரு தகுதியும் வேண்டாங்க. கொஞ்சம் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், முழுமையா தெய்வத்தின் மேல நம்பிக்கை வேணும், முழுமையா உங்க மேல நம்பிக்கை வேணும். இந்த 3 விஷயம் இருந்துட்டா போதும், வேற எந்த பெரிய தகுதியும் வேணாம். ரைட்டுங்களா? ஜோதிட கலை கற்றுக்கிறதுக்கு வேற ஆண் பெண் வயசு இதெல்லாம் எந்த விஷயம் வேண்டாம், முழுமையா கத்துக்கலாம். இந்த 3 விஷயம் மட்டும் இருந்தா போதும். நல்லா ஆழமா செஞ்சு பாருங்க. நீங்க கத்துக்கிட்டு தொழில் செய்யறீங்க, தொழில் செய்யாம விடுங்க, அது ரெண்டாவது விஷயம். கத்துக்கிட்டு தொழில் செய்ய விருப்பப்படுறவங்க தொழில் செய்யுங்க, தொழில் செய்ய விருப்பப்படாதவங்க நீங்க உங்க சொந்தத்துக்கு மட்டும் பயன்படுத்திக்கலாம். இப்ப ஜோதிட கலையை கத்துக்கிட்டீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்கு கணிக்கணும் அப்படின்னா உங்க குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினரோட ஜாதகத்தை நீங்களே பார்த்து ஒரு 10 நிமிஷம் போட்டு கணக்கு போட்டு சரியா அதான் இதான் இப்படிதான் நடக்க போகுது, இப்படிதான் நேரம் இப்படி தான் இருக்கு, கிரகம் இப்படி தான் இருக்கு, தசாபுத்தி இப்படி தான் இருக்கு, நடக்கிற சூழ்நிலை சாதகமாக தான் இருக்கு அல்லது பாதகமாக இருக்கு அப்படின்னு நீங்களே கணிச்சிக்கலாம். வேணா நீங்க கணிச்சது வேணா யாராச்சும் அனுபவப்பட்ட ஜோதிடத்தை காட்டி ஐயா இது சரியா நீங்க செக் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான பீஸ் அவர் கொடுத்து நீங்க செக் பண்ணிக்கலாம். அப்ப ஜோதிடத்துக்கு மேல நீங்க பெருசா பயப்பட வேண்டியதில்லை. அதனாலதான் நாங்க அடிக்கடி எல்லாத்துலையும் சொல்றோம், ஜோதிட கலையை மந்திர கலையும் முழுமையாக நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், ரொம்ப நல்லது. பெருசா நீங்க ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், இதுக்காக நீங்க பெருசா உழைக்க வேண்டாம். ஒரு நேரடி வகுப்பு வரீங்க, ஒன்பதாவது வகுப்பு வரீங்க, அதுக்கப்புறம் தினமும் ஒரு 10-15 நிமிஷம் அந்த நாங்கள் கொடுக்குற புக்கை பெரட்டுங்க. பெரட்டினாலே போதும், ஓரளவுக்கு நீங்க உங்க ஜாதகத்தை வச்சு நீங்களே கணிச்சு பலன் சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த பயிற்சி முகாம் அவ்வளவு சிறப்பாக நடத்த போறோம். எனவே இதை கேட்டுட்டு இருக்க எல்லாரும் மற்றவங்களுக்கு சொல்லணும், ஜோதிடத்தை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கடவுளை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை பற்றின நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து நான் பேச போறேன். ஆகவே ஜோதிட கலையை அனைவரும் கற்றுக்கொண்டு நம் வாழ்வில் வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அந்த பிரச்சனைகளை தீர்க்கும் வலிமையும் தெரிந்து கொண்டு வழியையும் தெரிந்து கொண்டு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்று உங்களை அன்புடனும் ஆனந்தத்துடனும் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.